உள்ளுவதெல்லாம் உயர்வு இல்லைன்னு சொல்லணும். இதில் பாருங்கள், பீச்சில் உயர்வாக நினைக்கிறது என்ன நினைக்கணும்? Natural state of being. வில்லோவில் உங்கள் உயர்வாக நினைக்கிறது நான் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்பவன். பைனில் நான் குற்றமற்றவன். மூணு மட்டும் உங்கள் அக்யூரேட்டாக ஆன்மாவை நோக்கி உள்ள அப்படியே natural naturally adapting yourself with fullness, முழுவதுமாக உங்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள். நான் எப்படி இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்ப்பா என்ன, இந்த பிரபஞ்சம் எப்படி என்னை வச்சிருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். ரூட்டிங்க்கு வில்லோ கூர்ந்து நீங்கள் இதை அனுபவிச்சு பாருங்கள். குறைந்த அளவில் பேசுங்க. அதிக நேரம் வாய்ப்பு கிடைக்கும் போது தியானம் பண்ணும் போது அந்த உக்கார இடத்துல தெளிச்சிட்டு உக்காந்து ஓகே தியானம் பண்ணி பாருங்கள். அதி அற்புதமான விஷயங்களை சொல்வதற்கு இந்த மூன்றும் காத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இது மூணுமே உங்களுக்குள்ளே இருக்கிறத மையப்பற்றி இயங்குது. அதனால் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ளே நிகழ்த்தும்.